பார்க்காரு.
தேடி பார்க்காரு.
தேடி பார்த்தா காணலையே, பார்வதிய காணலையே,
காணலைய, இவரை காணலைய, இவ என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே,
என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே என்று இவன் இப்படி உட்கார்ந்திருக்க சீரே சரியில்லை.
தெரியலையே, தெரியலையே. ஆமா, சரியில்லை, இன்னைக்கு என்னமோ ஒண்ணு நடக்க போகுது.
ஏன்னு கேட்கலன்னாலும் சண்டைக்கு வருவா.
ஏன்னு கேட்டாலும் சண்டைக்கு வருவான்.
இருந்தாலும் கேட்டுருவோமே
கேட்டுருவோம் கேட்டுருவோம், கேட்டாதானே நமக்கு என்னன்னு தெரியும்.
தெரியும் என்று சொல்லி ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமான்
ஆமா, ஆதிகரை கண்ட சிவபெருமான் அவர் என்னையா கேட்கின்றார்?
அவர் என்ன கேட்காரு பாருங்க. அம்மா ஏ பார்வதி, ஏ என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பார்வதி.
என் பார்வதியே, என் தங்க பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி, என் கட்டி பொண்டாட்டி, என் குட்டி பொண்டாட்டி.
அது என்ன தங்க பொண்டாட்டினா என்ன, செல்ல பொண்டாட்டினா என்ன, வெள்ளி பொண்டாட்டினா என்ன, கட்டி பொண்டாட்டினா என்ன?
என்னையா இப்படிலாம் பொண்டாட்டி சொன்னாதான் வீட்டுல சோறு கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்காது.
அப்படி இல்ல. அப்படி அம்மா கல்யாணம் முடிஞ்ச முத மூணு மாசத்துக்கு நல்லா இருக்கும், அங்கதான் தங்கமா இருப்பா.
ஆமா, நல்லா இருக்கும். இருப்பா இருப்பா,
ஆறு மாசம் ஆவையில தான் வெள்ளி ஆவா.
வெள்ளியாவா பித்தாளதான்.
ஒரு வருஷம் ஆயிட்டுனா பித்தளை தான். அதுக்கப்புறம் மனுஷியா ஆவா.
இதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்ய, நீங்க உடம்பு உருவமும் மாற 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 உங்களுக்கு மனுஷியா வருது.
ஆமா. ஆனால் நாகராஜன் தேவி நாகக்கன்னி பெண்கொடியார்
நாகக்கண்ணி பெண்கொடியார்.
பார்வதியால் பார்த்து பகவான் கேட்கார்.
ஆமா, கேட்கின்றார்.
என்ன கேட்காரு?
அவர் என்னையா கேட்கின்றார்?
அம்மா பார்வதி, கங்கையை அணிந்த தேவி, அம்மா கங்கையை அணிந்த
ஏ பார்வதியே,
தேவி
அம்மா கையிலங்கிரி வாதகி வாதகி,
தங்கையாது அணிந்த தேவி, அணிந்த தேவி, கைலங்கிலே வாசலியே வாசலியே,
இந்த உலகம் எல்லாம் பவனே எம்மா உமையவளே பார்வதியே, அப்படி நீட்டினகால் மடக்காம
மாளே
நீ நிமிர்ந்த தலை குனியாமலே அப்படி அமிழ்த்தது ஒரு தன்னை மூடியை எம்மா அள்ளி நீயும் முடியாமலே ஏ ஆதி பரசக்தி அம்மா, ஏ ஆதி பரசக்தி அம்மா, நீ அமைதியாக இருப்பதென்ன இருப்பதென்ன?
ஆதிபராசக்தி அம்மா,
ஆதிபரசத்தியம்மா.
இருப்பதென்ன இருப்பதென்ன.
என் அம்மா பார்வதி, நீ ஒரு காலமும் இப்படி இருக்க மாட்டிய,
ஏ பார்வதி, இருக்க மாட்டியே இருக்க மாட்டியே, உனக்கு இன்னைக்கு என்னம்மா ஆச்சு?
ஏம்மா இப்படி இருக்க என்று
எதா இருந்தாலும் நீ என்கிட்ட ஓப்பனா சொல்லு.
பகவானே, ஒரு நாளும் இல்லாத திருநாளாக
பகவானே திருநாளாக ஆமா ஆ அக்கினியாக சுழலுகின்றது.
என்னுடைய திரேகம் எல்லாம் அக்கினி வாடை வருகிறது. அப்படின்னா என்ன?
அக்கினியாக சுழலுது அப்படின்னு சொன்னா எனக்கு மேலெல்லாம் தீயா காண்டுது.
காந்துதா?
ஆமா, என்ன காரணம்னு இப்ப நீங்க சொல்லல, அந்த கைலாசத்துல இருக்க மாட்டேன்.
ஏ பார்வதி, இவ்வளவுதானா?
எப்படி வசதி?
நான் நான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
ஏ பார்வதி என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் அமைதியா இரு
ஏ பார்வதி, ஆமா இரு இரு, நான் என்னன்னு இப்ப பார்த்து நான் உன்கிட்ட சொல்லிடுறேன்.
சொல்லுகின்றேன்.
அதுக்குள்ள ஏன் உனக்கு இந்த கோபங்கள்?
ஏம்மா இந்த கோவம் என்று ஆண்டவன் பகவான் சொல்லிவிட்டு,
ஆமா, பகவான் சொல்லிவிட்டு,
ஆண்டவன் பகவான் சொல்லிவிட்டு அவர் என்ன செய்கின்றார்?
ஆமா கேமரா வைக்கணும்
ஆண்டவன் பகவான் சொல்லிவிட்டு தன்னுடைய ஞான திருஷ்டியால ஆராய்ந்து பார்த்தார்.
சொல்லிவிட்டு பார்க்கின்றார்.
அப்படி ஆராய்ந்து பார்க்கும் போது ஆண்டவன் பகவானை பார்த்து பார்வதியால் கேட்க இவர் ஆராய்ஞ்சு பார்த்தார்.
பார்க்கும்போது ஆமா கேட்க, ஆமா
ஆராய்ந்து பார்க்கும் போது பகவானுடைய கண்ணுக்கு என்னமா தெரிகிறது?
பார்க்கும்போது அங்க என்னையா தெரிகின்றது?
இமயகிரி பர்வதத்திலே ஒரே ஒரு குழந்தை வர வேண்டி அந்த உத்தமையால் செய்யக்கூடிய தவநிலையை ஆண்டவன் பகவான் ஆதி கரை கண்ட சிவபெருமான் கண்ணால் கண்டார்.
பர்வதத்திலே ஆமா அந்த நாகக்கண்ணி வெண்கொடியா தவநிலையை கரை கண்ட சிவபெருமான் கண்ணால் கண்டார்.
அப்படி பார்த்த உடனே, ஏ பார்வதி, ஏன் உடம்பெல்லாம் அக்கினியா சுரண்டுச்சின்னு கேட்டல்ல, ஆகையினால் சொல்லுத விவரத்தை சொல்லு.
பார்த்தவுடனே பார்வதி, ஆமா ஆகையினால் ஏ சொல்லு சொல்லு என்ன?
என்ன தெரியுமா? ஏ பார்வதி அம்மா, அம்மா ஏ பார்வதி, என்னை நினைத்து மங்கை ஒருத்தி தவம் இருக்கிறார்.
பார்வதி அம்மா, ஏ பார்வதி, ஆமா தவமிருக்கின்றால் அவர் தவநிலையானது முக்தி பெற்று உன்னுடைய தேகமெல்லாம் அக்னிவாடை சுழன்றிருக்கிறது.
ஆமா, அக்கினி வாடை சுழந்திருக்கிறது.
ஆமா இருப்பதினாலே தேடி இருக்கின்றது.
அவளும் பெண்ணாக இருப்பதினால அவ தவநிலை உன்னை தேடி இருக்கு என்ற ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே,
பகவான் சொன்ன உடனே ஆண்டவா
ஆண்டவா, நீங்க அவ கேட்கக்கூடிய வரத்தை, அவளும் என்ன மாதிரி பெண்தானே, பிள்ளை இல்லாத கவலை என்ன மாதிரி ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
வரத்தை, ஆமா கவலை தெரியும் தெரியும், ஆமா கேட்கக்கூடிய வரத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
ஆகையினால் அவ கேட்கக்கூடிய வரத்தை தாங்கள் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனாதிகரை கண்ட சிவபெருமான் இடத்திலே பார்வதியால் சொல்ல, பார்வதி, இது என்ன மத்த வரத்த மாதிரி நினைச்சியா?
கரை கண்ட சிவபெருமான் பார்வதியால் சொல்ல, ஆமா கிடையாது கிடையாது, ஆமா குழந்தை வரம் கொடுத்துட முடியாது.
இது வந்து பிள்ளை வரம், எடுத்தோம் கௌத்தம்னு கொடுக்க முடியாது. ஆகையினால் நீ சொல்வதை கேளு.
ஆமா. கேளு கேளு.
சித்திரபுத்திர நயினார் வரவழைத்து நாகராஜ மன்னன் ஜாதகத்தையும் நாகக்கண்ணி ஜாதகத்தையும் பார்த்தார்.
வரவழைத்து ஜாதகத்தையும் பார்த்தார்கள்.
பார்த்தவுடனே நாகராஜ மன்னன் சொல்லுகின்றார், என்ன செய்தாரு நாகராஜ மன்னன்?
ஆமா. பின்னாடி இருக்கணும். ஆமா. ஆமா.
என்ன செய்தாரு?
என்ன செய்கின்றார்?
முன்னே ஒரு காலத்திலே முப்பாட்டன் பிறவியிலே அந்த நாகக்கண்ணி பெண்கொடியாருடைய மனைவி நாகராஜ மன்னனுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை இருந்தது.
முப்பாட்டம் பிறவியிலே நாகராஜ மன்னனுக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தது.
அந்த ஆண் குழந்தையை மடியில வைத்து விளையாடும் போது அந்த குழந்தையானது மடியிலே பலம் இருந்து விட்டது.
ஆமா. விளையாடும் பொழுது அந்த குழந்தையானது பலம் இருந்து விட்டது.
அந்த குழந்தையை நாகராஜ மன்னன் தள்ளி விட்டாரு.
ஆமா.
லேசா அப்படி இடது வீட்டு தள்ளாரு.
ஆமா.
குழந்தை தலை போய் தரையில் அடித்தது.
தரையிலே அடித்தது, மாண்டு விட்டது.
அந்த இடத்திலேயே மாண்டு விட்டது. ஆகையினாலே ஏழு பிறப்பு பிறந்து எட்டாவது பிறப்பு ஆண்டவன் பகவானா பிறந்தாலும் அவருக்கு குழந்தை என்பது கிடையாது.
ஆகையினாலே எட்டாவது பிறப்பு பிறந்தாலும் கிடையாது கிடையாது.
பார்வதியால் இடத்திலே சொல்ல அப்ப பார்த்தா நாகக்கண்ணி ஜாதகத்தை பார்க்க சொல்ல, நாகக்கண்ணி ஜாதக விதிப்படி முன்னே ஒரு காலத்திலே முப்பாட்டன் பிறவியிலே தாய் தந்தைக்கும் தெரியாமல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் தெரியாமல்
ஆமா. சொல்ல சொல்ல ஆமா. முப்பாட்டம் பிறவியிலே தெரியாமல் சகோதரிகளுக்கும் தெரியாமல்
ஒரு கருவை உருவாகி அந்த உருவை கலைத்திருக்கிறார்.
கழித்திருக்கின்றார்.
அந்த ஆகையினாலே ஏழு பிறப்பு பிறந்து
ஆமா. பிறப்பு பிறந்து எட்டாவது பிறப்பு
எட்டாவது பிறப்பு என் தாய் பார்வதியாக பிறந்தாலும்
பார்வதியாக பிறந்தாலும் தம்பி மாத்தி மாத்தி ஏத்துறீங்க.
நாகராஜ மன்னனுக்கோ
ஆமா சாமி ஏத்துங்க.
நாகராஜ மன்னனுக்கோ நாகக்கண்ணி பெண்கொடியால்
ஆமா. அந்த நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கும் கிடையாது கிடையாது.
குழந்தை என்பதே கிடையாது என்று சொன்னவுடனே ஜாதகத்தை மூடினாரு.
ஆமா. ஆமா.
சித்திரபுத்திர நயினார் போயிட்டாரு.
போயிட்டாரு.
நான் பார்வதி சும்மா இருந்தாளா?
சும்மா இருப்பாளா?
ஏன்னா அண்ணாவி நான் இவா இல்ல,
தம்பி
இது மஞ்சையா
சவுண்ட ஏத்துங்க. மூணு ஒரே கலரா இருக்கிறதுனால
இல்ல, இந்த பச்சை இருக்குல்ல. நாகராஜ மன்னன் பார்த்தார்.
ரைட்டு.
நாகராஜ மன்னனுக்கோ பிள்ளை இல்லைன்னு சொன்ன உடனே பார்வதி சும்மா இருப்பாளா?
ஆமா. கொஞ்சம் குறைங்க இத.
பார்வதி சும்மா இருப்பாளா?
இருக்க மாட்டா இருக்க மாட்டா.
என்ன சொல்லுகின்றா?
என்ன சொல்லுகின்றார்?
ஆண்டவா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது.
ஆண்டவா, தெரியாது தெரியாது.
அவளோ என்னை போல பெண்ணல்லவா, அவ கேட்கக்கூடிய வரத்தை தாங்கள் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே சரி நீங்க இரு, நான் படியிழந்துட்டு வரும்போது தவத்தை வரத்தை கொடுத்துட்டு வாரேன் என்று சொல்ல பார்த்தால் பார்வதியா.
பெண்ணல்லவா, வரத்தை கொடுக்க வேண்டும். ஆமா. இரு இரு. ஆமா. என்று சொல்ல பார்வதியார்.
பார்வதிக்கு பகவான் மேல சந்தேகம் வருது.
ஆமா.
என்ன வருது?
என்ன வருகின்றது?
ஏற்கனவே ஜாதக விதிப்படி ரெண்டு பேருக்கும் பிள்ளை இல்லை, அவளை இங்க கூப்பிட்டு கொடுக்காம நான் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்றாரு.
கிடையாது கிடையாது. ஆமா. சொல்லுகிறாரே.
ஒரு வாழை ஆமா ரெண்டும் தெரியணும்.
ஆமா.
ஆகையினால் ஒரு வேளை வரத்தை கொடுக்காமலேயே நான் கொடுத்தேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியும் என்று அந்த நாகக்கண்ணி பெண்கொடியால் தவத்தருகிலை நானும் வரம் கொடுக்க வாரேன் என்று சொல்ல, பார்வதி உன்னை கூட்டிட்டு போறேன் நான் மாட்டேன்னு சொல்லல.
ஆமா. ஒரு வேளை ஆமா ஏமாத்திட்டாருன்னா ஒண்ணும் பண்ண முடியாது என்று ஆமா என்று சொல்ல சொல்லல சொல்லல.
ஆனா ஒன்னே ஒண்ணுதான், என்ன தெரியுமா?
ஆமா. என்ன என்னய்யா
என்ன நடந்தாலும் ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசக்கூடாது என்று பகவான் சொல்ல, சரி என்று சம்மதித்தார்.
பகவான் சொல்ல சரி என்று சம்மதித்தா
ஆகாயம் ஆர்க்கமாக பறந்து வரும்போது அந்த நாகக்கண்ணி பெண்கொடியால் தவத்து அருகிலே வர ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே அஞ்சாறு வெள்ளாடு மேயுது.
பறந்து வரும்போது அருகிலே வர ஆமா வெள்ளாடு மேயுது.
குட்டிக்கு குலை வெட்டுத சிறுவன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்ப வெட்டுதான்.
ஆமா வெட்டுகின்றார்
பார்த்தால் பார்வதியால் பகவானே நிறுத்துங்க.
என்று சொல்ல பார்வதி வாயை திறந்து பேசக்கூடாதுன்னு.
பார்வதி உன்னை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த? என்ன நடந்தாலும் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த, நீ வாயை திறந்து பேசிட்டிய என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, பகவானே அதோ பாருங்க அந்த ஆலமரத்துக்கு கீழே நிக்கிற சின்ன பையன்.
ஆமா நடக்கும், பேசக்கூடாது. பேசிட்டே என்ன செய்ய? ஆமா பகவான் சொல்ல ஆமா ஆமா.
ஆனால் இது என்னதுமா?
ஆனால் ஒண்ணு வெள்ளை கலர்ல இருக்கு, ஒண்ணு கருப்பு கலர்ல இருக்கு.
பால் கா கடுங்காப்பி பால் காப்பி அப்படி இல்ல.
ரெண்டையும் ஒன்னா ஊத்தி அடிக்க. இதுல காக்கலாம், அதுல காக்கலாம்.
ஆ சரி சரி
பால் காப்பி முதல்ல குடிச்சவங்களுக்கு கடுங்காப்பியா, முதல்ல குடிக்காதவங்களுக்கு பால் காப்பியா.
சரி.
இப்படி வச்சு கொடுத்தா யார் யார்?
அப்படி இல்லம்மா, நிறைய பேர் பால் காப்பி குடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கடுங்காப்பி.
ஆமா. ஓ அப்படியா? அப்ப நான் தான் பழப்பிக்கணும் தானா?
எங்க பிறந்துட்டு எங்க பாதி பேர் பால் காப்பி குடிக்க மாட்டோம்னா எப்படி? ஆகையினால் பிறந்திருக்க இடம் அப்படிப்பட்ட இடம்.
ஆமா ஆமா
அப்ப வீட்டுக்கு ஒரு வீட்டுல ஒரு வீட்டுக்கு ரெண்டு மாடு இருக்குமே, பால் காப்பி குடிக்காத ஆள் இருக்கவா செய்தாங்க.
ஆமா எல்லாம் இருப்பாங்க ஐயா.
ஆகையினால்
இது சீனி கம்மியா, அது சீனி கூட.
நாகராஜன் தேவி நாகக்கண்ணி பெண்கொடியால் தவத்தருவில வந்த உடனே பகவானே அந்த குழந்தைய அவன் கொப்பு வெட்டு முடிஞ்சு கீழே விழுந்தாம்டா வம்பா செத்து போவான்.
ஆமா ஆமா கீழே விழுந்தான்னு சொன்னா அவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்,
அந்த குழந்தையை நாம எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அம்மை பார்வதியால் சொல்ல, பார்வதி அவன் விதி முடிஞ்சிட்டு அவனை காப்பாற்ற முடியாதுன்னு பகவான் சொல்லுதாரு.
காப்பாற்ற வேண்டும். பார்வதியால் சொல்ல பார்வதி ஆமா ஆமா சும்மா இருப்பாளா?
அவன் பார்வதி சும்மா இருந்தாளா? பகவானே அவனுடைய விதியை என்னுடைய மதியால வென்று காட்டுவேன்.
பகவானே வென்று காட்டுவேன், மதியால வென்று காட்டுவேன், அந்த மதியால வென்று காட்டுவேன் அவன் சொல்றான்.
என்ன சொல்லுதா? நான் விதி முடிஞ்சிட்டேங்க, சரி உனக்கு எனக்கு எதுக்கு சண்டை?
சண்டை சண்டை.
ஏ பார்வதி கொப்பு வெட்டு முடிஞ்சு கீழே வந்து விழும்போது அம்மான்னு சொல்லி கீழே விழுந்தா நீ போய் காப்பாத்திக்கோ,
ஏ பார்வதி விழும் பொழுது நீ போய் காப்பாத்திக்கோ அப்பான்னு சொல்லி கீழே விழுந்தா
நான் காப்பாத்திக்கிடுவேன் என்று சொல்லி இருபேர்களும் கலந்து நிற்கும் போது அந்த சண்டாளை சிறுவை என்னம்மா சொல்லி கீழே விழுந்தா?
கலந்து நிற்கும் போது அவன் என்னையா சொல்லுகின்றார்?
அவன் அம்மான்னு சொல்லல, அப்பான்னு சொல்லல, அவன் என்ன சொல்லி கீழே விழுந்தா?
ஆமா ஆமா என்ன சொல்லுகின்றார்?
அவன் சேர்த்தேன் சேர்த்தேன் என்று சொல்லி, அவன் என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
அந்த சிறுவே
என்று சொல்லி
என்று சொல்லி யாரு என்ன சொல்லி கீழே விழுந்தா?
யார் யாரையா என்ன செத்தே சொல்லி கீழே விழுந்தான், செத்தே போனான்.
செத்தேன் செத்தேன்னு சொல்லி கீழே விழுந்தா.
ஆமா, செத்தே போனான்.
செத்தே போனா. பாத்தியா பார்வதி?
பார்வதி, பார்வதி,
ஏ பார்வதி, அறைக்குள்ள இருந்தாலும் அரணறியாத மாயம் இல்லை, செப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறியாத மாயம் இல்லை.
கிடையாது கிடையாது, மாய கிடையாது.
ஆகையினால் ஏ பார்வதி, ஏற்கனவே நாகராஜன் நாகக்கண்ணிக்கும் பிள்ளை என்பது கிடையாது.
ஆமா, பார்வதி, ஆமா, கிடையாது கிடையாது.
நான் அவன் விதி முடிஞ்சிட்டேன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா,
அவன் விதியையும் என்னுடைய மதியால வென்று காட்டுவேன் நீ சொன்னாயே பார்வதி.
பார்வதி, பார்வதி,
ஏ பார்வதி, நாகராஜ மன்னனுக்கோ நாகக்கண்ணிக்கோ பால் காபி நாகராஜ மன்னனுக்கோ நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கோ
ஆமா,
நாகக்கண்ணிவன் கோடியாளுக்கும்
நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கோ அட்டகாளி எட்டு பேர்களாக அதிகாரி முத்தாறு முப்பிடாதி காந்தாரி காளி அம்மாளாக
ஆமா எட்டு பேர்களாக காளியம்மாளாக நீதாமே பிறக்க வேண்டும்.
நீதான் போய் பிறக்க வேண்டும் என்று பார்வதியாளுக்கு சாபத்தை கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்தா சாபத்தை கொடுத்து ஆமா எட்டு வரலாக்கி ஆமா
சாபத்தை கொடுத்து அந்த பார்வதியாளை எட்டு பரலாக்கி எட்டு பரளையோ ஆண்டவனாதிகரை கண்ட சிவபெருமா
சிவபெருமா கையிலே இழுத்து
கையிலே எடுத்து கையிலே எடுத்து அவர் எங்க வருகின்றார்?
வருகின்றார்
நேரு நாகக்கண்ணி தவத்தரியிலே வந்து
அவர்கருகிலே வந்து
அம்மா நாகக்கண்ணி,
எம்மா நாகக்கண்ணி
ஆமா
தாங்கள் ஒரு குழந்தைக்காக தவம் இருந்தீர்கள்,
ஆமா, தவம் இருந்தீர்கள். ஆமா,
நான் உங்களுக்கு எட்டு குழந்தை வரத்தை தருகின்றேன்
எட்டு குழந்தை வரத்தை தருகின்றேன்.
என்று சொன்ன உடனே என்று சொன்ன உடனே நாகக்கண்ணி வெண்கொடியார்
ஆமா, சொன்ன ஆமா, நாகக்கனி வெண்கொடிய
ஆனந்த சந்தோஷமாக அந்த எட்டு பரளையும் கையிலே வாங்கி நாகலோக பட்டணத்திலே வந்து ஆண்டவன் பகவான மனதிலே நினைத்து நாகராஜ மன்னனை வணங்கி அந்த எட்டு பரளையும் சாப்பிட்டார்.
சந்தோஷமாக கையிலே வாங்கி ஆமா, மனதிலே நினைத்து வணங்கி சாப்பிட்டார்.
சாப்பிட்ட உடனே அந்த நாகக்கண்ணி பெண்கொடியார்
ஆமா, நாக கன்னி வெண்கொடியா
அன்றோடு ஒளிமறந்து ஆகிலையால் நூலாகி
ஆயிரத்தியாகி
எட்டோடு எட்டு நாளாக எட்டு முட்டைகளை ஈன்றெடுத்தார்.
முட்டைகளை ஈன்றெடுத்தார்.
அந்த எட்டு முட்டையையும் நாற்பது நாள் அழகுடன் நிலை காத்து நாற்பத்தி ஓர் ஆடை வெள்ளிக்கிழமை என்று
அடை காத்து நல்ல வெள்ளி
வெள்ளிக்கிழமை என்று
சாமாதி அமங்கோட சதியதாவைகளை எட கொடுத்தா சாமங்கோடு
ராகுலங்கா ராமமோடு
என் முத்தாரம்மா வந்து பிறக்க போற,
முத்தாரமா வந்து கிடக்க போறா.
என் முப்பதாதி காரியம்மா காண்டாரி அட்டகாளி எட்டு பேர் வந்து பிறக்க போற. அவ அப்பு சடையழகி அங்கார கோபக்காரி கோர வெளியழகி எங்கோவார தங்கையவள்
என் கோபால தங்கையவள்
சேரழகி செந்தூர பட்டழகி சின்ன பிள்ளையான முத்தாரம்மா.
முத்தாரம்மா
அவ மஞ்சள் முகமழகி வரலோடி கையழகியும் மாயன் தங்க முத்தாறு வந்து பிறக்க போற.
முத்தாறு பிறக்க போறா.
அவ கொஞ்சம் நிலையழகியும் கோரக்காரி யாரக்காரி
கோடக்காரி ஜாலக்காரியே
கோபால கண்ணன் தங்கை என் உலகையாள் முத்தாரம்மா பிறக்க போற.
முத்தாறு பிறக்க போறா.
சாமாரி ராம போரே
ஆமா
சதிய ஜாம வேளையிலே என் ஈராட்டு காரியம் இருக்க முடிமாரி அம்மா வந்து பிறக்க போற.
ஏழையிலே காளியம்மா பிறக்க போறா.
என் மஞ்சள் அழகி
ஆமா
என் மையோண்ட கண்ணழகி என் ஐயார காளி இந்த கருங்காலி செங்காளி வந்து பிறக்க போற.
காளியம்மா பிறக்க போறா.
அட்டகாளி என்று பேர்.
ஆமா
இந்த நெல்லை திருத்துமா ஊருக்குள்ள என் நிமலன் தங்கை எட்டு பேர் வந்து அவதாரம் எடுக்க போற.
ஊருக்குள்ளே அவ அவதாரம் எடுக்க போறா.
வேகம் பிறகாரியம்மா என் விரித்தாடுங்களை உடை காரி வந்து பிறக்க போறா.
ஆமா காளி வந்து பிறக்க போறா.
அவ எப்படி பிறக்க போறா?
எப்படி பிறக்காளையா?
என்ன அறம்பையர்கள் உழவை போலே இந்த அகிலம் எல்லாம் நடுநடுங்க. மங்கையர்கள் உழவை போல இந்த மாநிலமும் நடுநடுங்க. போடுங்கம்மா ஒரு குழாவை நல்ல பொன்னான மணி குழாவை குழாவை நல்ல சந்தாத்திய என் கோபால தங்கையாவா அவன் ஓடாத ஓடியா எம்மா முட்டையில அவன் முத்தார பாவத்தை ஏ முத்தாரமா ஓடியா ஓடியா என்ன ரெண்டாவது முட்டையிலே என் காளியம்மா வனகாளி அவ மூணாவது முட்டையில அவன் மாரியம்மா வாராள். ஓடியா ஓடியா நாலாவது முட்டையில என் காளியம்மா வாராள். அவ ஐந்தாவது முட்டையில என் செல்வி அம்மா வாராள். அவ ஆறாவது முட்டையில என் முக்கூடாதி வாராள். ஏழாவது முட்டையில ஓடியா ஓடியா அவ ஏழாவது முட்டையில ஈஸ்வரியா பிறந்தா. எட்டாவது பூமாரி என் பொன்மாரி என் சொக்கராட்சி என் அம்பிகையா இவ மூன்று முகம் என் கொண்டவாளா என் முப்பூராதி என் அம்மாளோடு என் காளி அம்மா ஓடி வாடா காந்தாரி என் அம்மாளும் வாடுதானே வாடுதானே வாடுதானே.
வாடுதானே.